ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குரு தத் குரு பிரசராம் நமஸ்காரம் நான் கரூர்லேருந்து வல்ஸ்லா பண்ணிக்கிறேன் பிரசன்ன ஜோதிடர் இன்றைக்கி நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கூடிய புத்தாண்டு பலன்கள் மிதுன ராசிக்கு எப்படி இருக்குதுன்னு பார்க்க போகிறோங்க இந்த வருஷம் பிறக்குது இல்லையா அந்த பிறக்கிற அந்த டைமில் உங்களுடைய ராசிக்கு கிரகங்கள்லாம் என்ன பொசிஷனில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க இந்த வருஷம் வந்து நட்சத்திரம் சிம்ம ராசியில் ஆண்டு பிறக்குது கன்னியா லக்னத்தில் பிறக்குது பிறக்கக்கூடிய இந்த வருஷம் பிறக்கக்கூடிய திதி வந்து பஞ்சமி திதி கௌளவ கரணத்தில் பிறக்குதுங்க உங்களுடைய ராசிப்படி குரு வந்து பதினொன்றில் இருக்காருங்க நல்ல அதிர்ஷ்டம் வருமானம் லாபம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானத்தில் வருஷம் பிறக்கும் போதே குரு இருக்கார் அப்புறம் பத்தாம் இடத்துல ராகு இருக்குதுங்க நாலாம் இடத்துல கேது இருக்கார் உங்கள் லக்னத்து உங்களுடைய ராசி ஏதாவது மிதுன ராசிக்கு ஆறாம் இடத்துல சுக்கரன் புதன் இருக்குது ஏழாம் இடத்துல சூரியன் செவ்வாய் இருக்குது ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் இருக்குது அதாவது வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறக்கிறப்போ இதுதான் வந்து உங்கள் ராசி அமைப்புப்படி கிரகங்களுடைய நிலை பொதுவாக உங்களுடைய ராசிக்கு இந்த வருஷம் எப்படி இருக்குன்னா ரொம்ப நல்லா தான் இருக்குது பதினொன்றாம் இடம் பத்தாம் இடமும் ரொம்ப அருமையாக இருக்குது அதாவது தொழில் செய்கிறவங்களுக்குலாம் இது ஒரு அதிர்ஷ்டமான ஆண்டு சூப்பரான இது இவ்வளோ நாளாக ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பீங்க இப்போ வந்து அதாவது கொஞ்ச நாளாகவே இவ்வளோ நாளாக மீன்ஸ் கொஞ்ச நாளாகவே இந்த அஷ்டமத்து சனி இந்த மாதிரி விஷயங்களும் உங்களுக்கு முடிஞ்சிருச்சு பரிபூரணமாகவே முடிஞ்சிருச்சு திருக்கணிதப்படியும் வாக்கியப்படியும் ஃபுல்லாகவே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு சனியோடைய இது வந்து இனிமேல் உங்களுக்கு நன்மை மட்டும்தான் அஷ்டமாதிபதி கிடையாது பாக்கியம் மட்டும்தான் ஏன்னா சனி பாக்கியஸ்தானத்தில் இருக்காருங்க அதே மாதிரி உங்களுக்கு குரு வந்து பதினொன்னில் இருந்து அஞ்சை பார்க்குறாரு இடத்தையும் பார்க்குறாரு நீங்கள் நிறைய விஷயம் ட்ரை பண்ணணும் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து நீங்கள் அதாவது உங்களுடைய மைண்டு எப்படி இருக்கணும் அப்படின்னா நம்ம முயற்சி பண்ணணும் முயற்சி பண்ணணும் அப்படிங்கிற ஒரே விஷயத்தில் இருங்க நீங்கள் என்னென்னலாம் எஃபோர்ட் போடுறீங்களோ அது எல்லாமே சக்ஸஸ் தாங்க இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்னென்ன முயற்சி பண்ணுறீங்களோ அது எல்லாமே சக்ஸஸாக தான் இருக்க போகுது ஏன்னா பத்தாம் இடத்துல ராகு இருக்குது பதினொன்னில் வந்து குரு இருக்குங்க இந்த குரு ராகு உங்களுக்கு நிறைய நன்மைகளை செய்ய போகிறாரு அது இது ஏப்ரலுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் ஏப்ரலுக்கு அப்புறம் குரு வந்து பேர்ச்சி ஆகிறாங்க இங்க பன்னெண்டாம் இடத்துக்கு வராது அதுவும் வந்து உங்களுக்கு நல்லதுதான் பத்துக்கு புதுசாக தொழில் தொடங்குறதுக்கு ஃபாரின் போகிறதுக்கு இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸும் கொடுப்பாருங்க மெயினாக புதுசாக தொழில் தொடங்குறவங்களுக்கு இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு சூப்பர் தான் இந்த டைம்ல நீங்கள் தொழில் தொடங்குங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும் ஏற்கனவே தொழில் இப்போ இருக்கிறவங்களுக்கு வந்து பத்தில் ராகு இருக்கு நான் ரொம்ப ரொம்ப நல்லது ஆல்ரெடி தொழிலில் வந்து உங்களுக்கு எதாவது தடைகள் நஷ்டங்கள் இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வியாழக்கிழமை வியாழக்கிழமை ராகு காலத்தில் வந்து தீபம் போடுங்கள் துர்க்கைக்கு தீபம் போட்டுகிட்டே வாங்க துர்க்கைக்கு வந்து வியாழக்கிழமை ஏன்னா ராகு போகிறது குருவோடைய வீட்டில் அப்போ வாரத்தில் ராகு காலத்தில் துர்க்கைக்கு போய் விளக்கு போட்டுட்டு வாங்க கண்டிப்பாக உங்கள் தொழிலில் நல்ல மாற்றங்கள் காண் பார்க்க முடியும்னால நல்ல மாற்றங்கள் பார்க்க முடியும் தொழிலில் வந்து நல்ல லாபங்கள் ஏன்னா பத்தாம் அதிபதி இப்போ பதினொன்றில் தான் இருக்காரு தொழில் மூலிமா நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய வருஷமாக தான் இது இருக்குங்க புதுசாக தொழில் தொடர்களுக்கும் நல்லது ஒரு சிலர் வந்து தொழில் ரீதியாக வந்து ஃபாரின் வெளிநாடு போகிறதுக்குண்டான அமைப்புகள்லாம் இருக்குது அதே மாதிரி வெளி பிரான்சஸ் ஓப்பன் பண்ணுறது வெளி மாநிலத்தில் அதர் ஸ்ட கண்ட்ரிஸு ஸ்டேட்டு இந்த மாதிரி இதெல்லாம் ஓப்பன் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு அதாவது உங்களுடைய ராசி அமைப்புப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் அதிபதி செவ்வாய்ங்க ஆறாம் அதிபதி செவ்வாய் வந்து உங்களுக்கு ஏழில் தான் இருக்காது வருஷம் பிறக்கும் போது ஏழில் இருக்காரு அதே மாதிரி ஆறாம் வீட்டுக்கு ஏப்ரலுக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு குரு பார்க்குறாரு அப்போ வந்து உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லது ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது சர்வீஸ் ஓரியன்டாக இருக்கிறீங்க அப்படின்னா ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது அதே மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தினாலும் உங்களுக்கு நிறுத்தி வச்சுருப்பாங்களே அந்த தடைகள் தாமதங்கள் சம் ஏதோ ஒரு நாளை வந்து ஒரு அக்கிசோசேஷன் உங்கள் மேலே வச்சா அது மூலிமா உங்களுக்கு வரக்கூடிய ப்ரொமோஷன் கட்டாக இருந்தால் கூட இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து என்னென்னா அதாவது ஏப்ரலுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து என்னென்னா நல்ல பொசிஷன் அதாவது அந்த தடைகள்லாம் விலகி உங்களுக்கு அந்த ப்ரமோஷன் எல்லாம் வந்து வந்து சேர்ந்துடும் அதே மாதிரி கோர்ட்டு கேஸு வழக்கு இந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலும் அதுவும் சால்வ் ஆகக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குதுங்க அதாவது தொழில் ரீதியாகவும் நல்லாயிருக்கு உத்தியோக ரீதியாகவும் நல்லாயிருக்கு படிச்சுட்டு ஒரு சிலர் ஒர்க்குக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க ஒரு சிலர்களுக்கு படிக்கும்போது ப்ளேஸ்மெண்ட் ஆகிறதுக்கு இன்டர்வியூ அட்டென்ட் பண்ணுங்கள் கான்ஃபிடென்ட்டாக அட்டன் பண்ணுங்கள் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயமுமே ஜாலியாக அதாவது ஜா அதாவது ரொம்ப ஈஸியாக கடக்கக்கூடிய நபராக தான் இருப்பீங்க அதுவும் வந்து மிருகிஷன் நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரக்காரங்களாம் வந்து ஈஸியாக மூவ் ஆன் பண்ணி போகக்கூடிய அமைப்புகள் தான் நிறைய பேர் இருப்பீங்க அவங்களுக்குலாம் என்னன்னா கொஞ்சம் நீங்க சின்சியரா ஒரு நீங்க முயற்சி பண்றத கொஞ்சம் சின்சியரா இருந்து பண்ணுனீங்க ஒரு இன்ட்ரி அட்டன் பண்ணீங்கன்னா ஈஸியா உங்களுக்கு எல்லாமே ப்ளேஸ்மெண்ட் ஆயிடும் உங்களுக்கு இருக்கக்கூடிய நாலேஜை வந்து நீங்களே நம்பி நீங்கள் என்னென்னா அந்த இன்ட்ரிவியூ அட்டன் பண்ணுங்கள் ஈஸியாக உங்களுக்கு ப்ளேஸ்மெண்ட் கிடச்சிடுங்க அது ஒரு சிலருக்கு வந்து கவர்மெண்ட்டுக்கு எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணிவிடு அதாவது ஒரு ஜாப்க்காக ட்ரை பண்ணிகிட்ருப்பீங்க எக்ஸாமினேஷன்ஸை வந்து நல்லா வந்து ப்ரிப்பேர் பண்ணி எழுதுங்க கண்டிப்பாக இந்த வருஷம் அதாவது பன்னெண்டில் இருக்கக்கூடிய குரு வந்து உங்களுக்கு வெளி அதாவது வெளி மாவட்டத்தில் வெளி மாநிலங்களில் வேலை கிடைக்கக்கூடிய அதே மாதிரி கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸும் இருக்குதுங்க அதே மாதிரி பத்தில் இருக்கக்கூடிய ராகு திடீர்னு ஒரு தொழில் தொடங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் பத்தாம் அதிபதி பன்னெண்டில் இருக்கனால நீங்கள் உத்தியோக ரீதியாக உங்களோட தொழில் ரீதியாக அதாவது ஒரு சிலர் வந்து இங்கேயே இருந்துகிட்ருப்பாங்க திடீர்னு அவங்களுடைய ஜாப் வேலை பார்த்துட்டு இருக்க இடத்துலேருந்து ஃபாரின் அனுப்பிச்சுட்ருவாங்க அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸும் வரும் அதை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க இந்த வருஷங்க அதே மாதிரி திருமணங்கள் அதாவது திருமணம் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது அப்படின்னா இந்த குரு வந்து ஏப்ரல் வரைக்கும் இருக்காருங்க ஏப்ரல் வரைக்கும் இருக்கும்போது க பதினொன்றில் இருக்கிறது வந்து ஏழாம் இடத்தை பார்க் இருக்கிறாரு ஏப்ரலுக்கு அப்புறம் குரு பலன் முடிஞ்சிடுது உங்கள் ராசியை பொறுத்த வரைக்கும் ஏப்ரலுக்கு அப்புறம் குருபலம் இல்லை அதனால் குருபலம் இருந் குருபலம் இல்லைனா கூட உங்களோட யாருக்காவது வந்து அந்த திசாவோ பலது புத்தியோ என்ன சொல்லுது அப்படிங்கிறத பார்த்துட்டு திருமணத்துக்கு உண்டான இதை நீங்கள் எடுக்கலாம் பொதுவாக குருபலத்தில் மேரேஜ் பண்ணுறதுங்கிறது ரொம்ப நல்லது அதே மாதிரி புத்திர பாக்கியம் உண்டா அப்படின்னா மிதுனர் ஆசையை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் மடத்தை ஏப்ரல் வரைக்கும் தான் குரு பார்க்குறாரு அதுக்கப்புறம் இல்லை இருந்தாலும் நீங்கள் ட்ரீட்மெண்ட் போகிறது இல்லை அப்படின்னா டாக்டரை கன்சல்ட் பண்ணுறதுன்னா தாராளமாக பண்ணுங்கள் ஆஃப்டர் அதாவது உங் நீங்கள் என்ன பண்ணணும் அதுக்கு முன்னாடி ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணணும் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா டாக்டரை கன்சல்ட் பண்ணோம் நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன செய்யணும் குலதெய்வத்துக்கு போய் ஒரு பொங்கலோ அல்லது தீபமோ போட்டுட்டு அதுக்கப்புறம் போங்க நீங்கள் ட்ரை பண்ணுறது சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க அதே மாதிரி படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு அதாவது படிப்பில் வந்து முன்பை விட ஆர்வம் அதிகமாக இவ்வளோ நாளாக விளையாட்டாக இருந்தால் கூட இப்போ இந்த வருஷம் வந்து என்னென்னா உங்களுக்கே பொறுப்புணர்வு அதிகமாகிடும் குரு இருக்க குரு வந்து பதினொன்றில் இருக்கனாலையும் பிளஸ் வந்து அஞ்சாம் இடத்தை பார்க்குறதுனாலையும் ஆட்டோமேட்டிக்காகவே என்னென்னா பொறுப்புணர்வு வந்துடும் நம்ம அதை முடித்தா தான் நம்மளுடைய கெரியரை வந்து செலக்ட் பண்ணணும் படிப்பு ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறது உங்களுக்கே உணர்ந்து செயல்படக்கூடிய ஆண்டாக மாறிடும் படிக்கக்கூடியதில் நல்ல முன்னேற்றங்கள்லாம் வரும் ஹையர் ஸ்டடீஸ் போகிறதுக்குண்டான அமைப்புகள்லாம் இருக்குது அதே மாதிரி நல்ல ஃபஸ்ட் ரேங்க் செகண்ட் ரேங்க் அந்த மாதிரி எடுக்கிறதுக்குண்டான அதாவது நீங்களே எதிர்பார்த்து எதிர்பார்க்க மாட்டீங்க நானா அப்படிங்கிற அளவுக்கு இந்த வருஷம் உங்களுக்கு குருபலன் ரொம்ப நல்லா இருக்கு ஆரம்பத்துலேயே நல்லா இருக்குனால அது அப்படியே இந்த வருஷம் ஃபுல்லாகவே தான் இருக்க போகுது அது இல்லாமல் நாளில் கேது ஆரம்ப கல்வி அதாவது ஸ்கூலில் படிக்கிறாங்க இல்லையா அந்த குழந்தைங்க மட்டும் என்ன செய்யணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் நாளில் கேது வந்தால் படிப்பில் தடையை உண்டு பண்ணிடும் தடைனா என்னென்னா ஃபோன் எடுத்து ஒர்க் எழுதுறாங்க அப்படின்னு நினச்சிடக்கூடாது அவங்க வேறு ஏதாவது இன்ஸ்டா ஃபேஸ்புக் இந்த மாதிரி ட்விட்டர் இந்த மாதிரி ஆப்ஸை பார்த்துக்கிட்டு ரீல்ஸை பார்த்துக்கிட்டு உங்களோட டைமை வந்து வேஸ்ட் பண்ணுவாங்க அப்போ பேரண்ட்ஸ் தான் என்ன செய்யணும் படி படின்னு என்ன செய்யணும் கைட் பண்ணணும் அதே மாதிரி இந்த நாலாம் இடத்துல கேது வந்திருக்கனால இவ்வளோ நாளாக அஞ்சில் இருக்குது இப்போ நாலாம் இடத்துக்கு வந்திருக்குது இந்த நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது வந்து மறதியே கொடுத்துரும் படிப்பில் ஆர்வம் இல்லைனா ஆறும் இல்லாத தன்மையை கொடுத்துரும் இது எல்லாமே நான் ஸ்கூலுக்கு தான் சொல்லிகிட்ருக்கேன் காலேஜ் படிக்கிறவங்களுக்கு உயர்கல்வியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது குருபலம் இருக்கனால ஆரம்ப கல்வி அப்படிங்கிற அந்த ஸ்தானத்துக்கு வந்து குருபலம் இல்லை ஸோ அதனால் அதில் படிக்கிறதுல ரொம்ப கவனமாக இருங்க பொதுவாகவே உங்களுடைய ராசிக்கு எல்லாமே நல்லாயிருக்கு கலைத்துறைக்கு ரொம்ப அருமையான ஆண்டு பத்தில் ராகு வந்திருக்கு ராகுனாலே சினிமா துறையில் பெரிய லெவலில் சாதிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப அருமையான கிரகம் அது பத்தாம் இடத்துல வந்திருக்கு திடீர்னு நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு வாய்ப்புகள்லாம் உங்களை தேடி வரும் அதே மாதிரி நீங்கள் பத்தாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய இது வந்து குருவோடைய வீட்டில் இருக்குது ராகு காலத்தில் அதாவது குரு வியாழக்கிழமை ராகு காலத்தில் துர்க்கைக்கு விளக்கு போடுங்க உங்களுக்கு எதிர்பார்க்காத ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களை தேடி வரும் உங்களுடைய திறமைகள் அங்கீகரிக்கப்படும் திடீர்னு கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு விருதுகள் நீங்கள் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க அதில் விருதுகள் கிடைக்கும் உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும் அதே மாதிரி புதுசாக வரக்கூடியவங்க க சார்ந்தவங்க புதுசாக வரக்கூடியவங்க டிஜிட்டல் மீடியாவை நீங்க யூஸ் உங்களுடைய அதாவது வந்து நீங்கள் எக்ஸ்போஸ் பண்ணிக்கணும் பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் நிறைய தேடி வரதுக்கு அமைப்புகள் இருக்கு இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு அரசியல் துறையை வரைக்கும் ஒன்பதாம் இடத்துல சனி இருக்கு இந்த ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வந்து பொதுமக்களுடைய ஆதரவை தேடித்தரும் ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் பொதுமக்கள் வந்து நீங்க நல்லவர் அப்படிங்கக்கூடியது உங்களுக்கு ஓட்டு போடுறது உங்களுக்குன்னு மரியாதை ஏற்படுத்துறது இந்த மாதிரி விஷயங்கள் பொதுமக்களுடைய சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் அரசியலில் முன்னேற முடியும் இது வந்து பேசிக்கு அது வந்து உங்களுக்கு கிடச்சிரும் அப்போ நீங்கள் அடுத்தடுத்த லெவலுக்கு போகிறது திடீர்னு தலைமையில் கூப்பிட்டு உங்களுக்குன்னு ஒரு ஒரு பொறுப்பு கொடுப்பாங்க ஒரு பதவி கொடுப்பாங்க இது எல்லாம் நடக்கும் மூணாம் இடத்துல வந்து சனி பார்க்குறாரு உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்தை பார்க்குறாரு நீங்கள் முயற்சி பண்ணுறது ஃபஸ்ட்டு தோல்வியாக இருந்தாலும் கூட அல்லது தடையாக இருந்தாலும் கூட அதில் சக்ஸஸ் பண்ண முடியும் ஏன்னா பாக்கியாதிபதி அவர் ஸோ சனியோடைய பாறை வந்து தாமதப்படுத்துமே தவிர தடையை உண்டு பண்ணாது தாமதத்தை தான் கொடுக்கும் அந்த தாமதத்துக்கு நீங்கள் ஆஞ்சநேய வழிபாடு பண்ணுங்கள் நிறைய சேவைகள் செய்யணும் கம்யூனிகேஷன் பண்ணணும் நீங்கள் பண்ணுறத வந்து புதனுடைய வீடு அதாவது மிதுன ராசிக்கு அதிபதி யாருன்னா புதன் எப்போவுமே நீங்கள் எந்த துறையாக இருந்தாலும் சரி அது கலைத்துறையாக இருந்தாலும் சரி சினிமா துறையாக இருந்தாலும் சரி எந்த துறையாக இருந்தாலும் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை எக்ஸ்போஸ் பண்ணணுங்க வெளியில் கொண்டு வரணும் நீங்கள் ஒரு விஷயத்த சரி விளம்பரம் அப்படிங்கிறது கன்னி ராசிக்கும் சரிங்க மிதுன ராசிக்கும் சரி ரொம்ப முக்கியமானது இந்த காலத்தில் விளம்பரங்கிறது எல்லா ராசிக்குமே முக்கியமானது தான் ஆனால் பொதுவாக இந்த புதனுடைய ஆதிக்கம் பெற்ற மிதுன ராசிக்கும் கண்ணி ராசிக்கும் ரொம்ப முக்கியமானது ஸோ அதை நீங்கள் வெளிப்படுத்துங்க பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்ல ஆண்டு இந்த வருஷம் நீங்கள் என்ன விஷயங்கள் சாதிக்குன்னு நினச்சிக்கோங்க அது எல்லாமே எழுதிக்கோங்க அதை ஒவ்வொன்றா முயற்சி பண்ணுங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கை கூடிருங்க பத்தில் இருக்கக்கூடிய ராகு வீட்டில் இருந்துகிட்டே பிஸ்னஸ் பண்ணுறது பு புதுசாக தொழில் தொடங்குறது ஒரு வேலைக்கு போகிறது உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துறது இவ்வளோ நாளாக வந்து உங்களுடைய ஃபேமிலியிலே உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்காமல் இருந்திருக்கலாம் இப்போ அது கிடைக்கிறதுக்கு உண்டானதை நீ செய் நீ விரும்புறதை செய் அப்படின்னு அவங்களே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கை கொடுத்து நிற்பாங்க அதே மாதிரி பன்னெண்டில் வரக்கூடிய குரு வந்து ஒரு சில நேரத்தில் வந்து உங்களுக்கு இப்போ மனக்குழப்பங்கள் மன ரீதியான பிரச்சனைகள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாரு அதில் கவனமாக இருந்துக்கணும் உங்களுக்கு மெயினாக பத்தில் வந்திருக்கக்கூடிய ராகு வந்து தொழில் ரீதியாக நல்லது தான் பண்ணுவார் ஆனால் இன்னொரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அதாவது பத்தாம் இடம் போது அந்நிய பாஷை பேசக்கூடியது அயல்நாடு போகிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் எங்கே போகிறீங்க என்ன பண்ணுறீங்க யார் கூட பேசுகிறீங்க உங்கள் ஏன்னா ஏழாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் ஒருவரே வரனால உங்கள் உங்கள் கணவருக்கு தெரியாமல் எந்த ஒரு விஷயம் பண்ணிடாதீங்க அதே அதாவது கணவர் மீன்ஸ் பெண்களாக இருந்தால் கணவர் அதே ஆண்களாக இருந்தால் மனைவி அதாவது மனைவிக்கோ அதாவது கணவன் மனைவிக்கோ தெரியாமல் எந்த ஒரு விஷயம் பண்ணாதீங்க பத்தாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய ராகு ப்ரொஃபஷனல் ரீதி அதாவது உங்களுடைய கெரியர் சம்மந்தப்பட்டது வளர்ச்சியை கொடுக்கும்போது அதே நேரத்தில் உங்களுடைய கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப்பில் ஒரு பெரிய பிரேக்கை கொடுத்துரும் ஸோ அதனால் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது பொதுவாகவே இந்த ரெண்டாயிரத்தி வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஆண்டாக தான் ஏன்னா கிரகங்கள் எல்லாமே நல்ல பொசிஷனில் இருக்குது குருவும் வந்து பன்னெண்டாம் இடத்துக்கு வந்தால் கூட அவர் பத்தாம் அதிபதி தொழில் ரீதியாக விஷயங்கள் மட்டும்தான் மற்ற எல்லா விஷயமுமே உங்களுக்கு நல்லது தான் செய்ய போகிறாரு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீங்கள் முயற்சி பண்ணக்கூடிய அத்தனை விஷயங்களுமே சக்ஸஸ் ஆகணும்னு உங்களோட சேர்ந்து நானும் இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் நன்றி வணக்கம் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்